ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு சுகாசனத்தில் அமர்ந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை, வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருக்குமே ஏற்ற எளிமையான யோக பயிற்சியின் மூலமாக உடல் ஆரோக்கியம், உள் அமைதி, ஆத்மானந்தத்தை எப்படி அடைவது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மூளை, அந்த மூளை செல்கள், மூளை நரம்பு மண்டலம் நன்றாக இயங்கணும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய அற்புதமான சுரப்பிகள், பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, ஒரு மனிதனுடைய உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி அனைத்திற்குமே இந்த மூன்றும் மிக முக்கியமான ஒன்று. அப்போ இந்த சுரப்பிகளும் நன்றாக இயங்கணும், மூளை செல்கள் நன்றாக இயங்கணும், அதுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கணும். கடினமான ஆசனங்களும் இருக்கின்றன. மூளை செல்களை திடப்படுத்தக்கூடிய ஆசனங்கள், சர்வாங்க ஆசனம், சிரசாசனம், இந்த மாதிரி ஆசனங்கள் எல்லாம் எல்லோரும் செய்ய முடியாது. குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய நபர்களுக்கு ப்ரெஷர் இருக்கும், ஹார்ட் ஃபங்க்ஷனிங் சரியாக இருக்காது, உடம்புல இரத்த அழுத்தம் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் கடினமான யோகாசனங்களை செய்யாமல் ஒரு அமர்ந்த இடத்தில் இந்த சுகாசனம்னு சொல்லக்கூடிய இந்த ஆசனத்தில் அமர்ந்தே இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான பயிற்சிகளின் மூலமாக மூளை, மூளை செல்கள், பிட்யூட்டரி, பீனியல் சுரப்பியை சிறப்பாக இயங்க வைக்கலாம். நல்ல ஒரு நமது எண்ணம் தெளிந்த சிந்தனையாக இருக்கும். அறிவுபூர்வமாக வாழக்கூடிய நிலை, புத்திபூர்வமாக வாழக்கூடிய நிலை, நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலையும் நாம் ஆழ்ந்து சிந்தனை செய்து நல்ல செயல்களை சிறப்பாக செய்யக்கூடிய நிலை. இது மாணவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உகந்த ஒரு பயிற்சியாகும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் சுகாசனத்தில் சில முத்திரைகள் பார்க்க போகிறோம். முதல் முத்திரையாக சின் முத்திரையை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பதினைந்து வினாடி அப்படி மூச்சு உள்ளே இழுத்து மூச்சு வெளியே விடுறது. மூச்சோடு சேர்ந்தே உணர்வு உள்ளே போகட்டும், மூச்சோடு சேர்ந்தே உணர்வு வெளியே வரட்டும்.
அந்த மாதிரி ஒரு பதினைந்து வினாடிகள் மூச்சில் கவனம் செலுத்துகின்றோம். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. முதல் முத்திரையாக சின் முத்திரை பண்ண பா பார்க்க போகிறோம். பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி, மீதி மூன்று விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த சின்முத்திரையின் மூலமாக மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி அற்புதமாக பரவுவதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல மூச்சோட்டம், பிராணாற்றல் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த உணர்வோடு இரண்டு நிமிடங்கள், காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இன்னொரு நமது உள் உணர்வு மூளை செல்களுக்கு இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். வலது பக்க மூளை, இடது பக்க மூளை இரண்டிற்குமே நல்ல பிராணாற்றல் கிடைக்கின்றது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரையாக பிரிதிவி முத்திரை பார்க்க போகிறோம். மோதிர விரல், பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்களது உணர்வு இந்த முதிரையின் மூலமாக மூளை செல்களுக்கு நல்ல பிராணாற்றல் பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். வலது பக்கம் இடது பக்கம் மூளை முழுக்க நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதற்கு கீழே இருக்கக்கூடிய பிட்ரூட்ரி, பீனியல் சுரப்பி நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து உத்தரபோதி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஆள் காட்டி விரல் நேராக வச்சுக்கோங்க, கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முதிரையின் மூலமாக மூளை, மூளை செல்கள், மூளை நரம்பு மண்டலம், அதற்கு கீழே இருக்கக்கூடிய பிட்ரூட்ரி, பீனியல் சுரப்பி நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை செல்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின் முத்திரை. ரெண்டு நாஸ்டோலையும் மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக, மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ள போய்க்கிடணும். இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும், மற்றொரு மனம் அந்த ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நீக்கி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உங்களது உணர்வு மூளை, மூளை செல்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய சுரப்பிகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்தரபோதி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரலண்டு நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் உங்களது உணர்வு மூளை மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை மூளை செல்கள் பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நல்ல பிராணசக்தியை பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றிப்புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சாந்தமான மனநிலையில் நெற்றிப்புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். பீனியல் சுரப்பிக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். இரண்டு நிமிடங்கள் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ அப்படியே தலைக்கு மேலே ஒரு ஃபோர் இன்ச் சகசரார சக்கரம், உங்களது உணர்வு அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தலைக்கு மேலே ஒரு ஃபோர் இன்ச் நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி நன்றாக நல்ல பிராணாற்றலை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் அப்படியே அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மீண்டும் உங்களது உணர்வை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு இரண்டு நிமிடம் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை அப்படியே ஆதி முத்திரை கட்டவரில் வச்சு நாலு வரல மடிச்சுக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சு உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த எளிமையான பயிற்சி சிறியவர்கள், பெரியவர்கள், மாணவ செல்வங்கள், மிகவும் வயதானவர்கள் அழகாக அந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம உடம்புல மூளை செல்கள் நன்றாக இயங்கும், பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி சிறப்பாக இயங்கும், உடல் மன வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் பயமின்றி வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.